மௌரேஷ் மௌரிகா ரெண்டு பேத்துக்குமே ஸ்கூல் வந்து 2 நாள் லீவ் விட்டுருக்காங்க. உடனே தோட்டத்து வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. இங்கே வந்துட்டாலே போதும், இவங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சந்தோஷமாக தோட்டம் முழுக்க பட்டாம்பூச்சி மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து நொரப்பிக்கங்காய். ஒரு காய் வந்து நல்லா வறண்டு முத்தி இருந்தது. சரி, அதோட விதை எடுத்து ஊனி விடலான்னு தோட்டத்துக்குள்ளே ஊனி விட்டுருந்தோம். இது வந்து அகத்திப்பூ மரம். இந்த பூ வந்து பொரியல் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸுங்களுக்கு இந்த பூ பொரியல் வந்து ரொம்பவும் பிடிக்கும். இந்த மரம் பார்க்கறதுக்கு பூவோட அவ்வளோ அழகாக இருந்தது. ஊருக்கு வரப்பெல்லாம் இந்த பூ வந்து நான் பொறிச்சிட்டு வந்துடுவேன். பொறிச்சிட்டு வந்து பசங்களுக்கு வந்து நல்லா பொரியல் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. இவங்க அப்பா அடிக்கடி தோட்டத்துக்கு போகும்போதும் அவங்களும் வந்து இந்த பூ பறிச்சுட்டு வந்துடுவாங்க. ஒரு சில டைம் வந்து மறந்துட்டு வந்துடுவாங்க. இருந்தாலும் நான் அடிக்கடி ஞாபகப்படுத்திகிட்டே இருப்பேன். குட்டீஸ் இங்கே வந்துட்டா போதும், அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. அதுவும் இந்த தொட்டியில் தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த தொட்டி தண்ணிக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிக்கிட்டு ரொம்பவும் சந்தோஷமாக இருப்பாங்க. அதே சமயம் சாயந்தர நேரம் தோட்டத்துக்குள்ளேயெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இந்த மாதிரி ரொம்பவும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. தோட்டத்தை சுற்றி ரொம்பவுமே வந்து வீட்டுக்கு பின்னாடி ரொம்பவும் குப்பையாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கூட்டி நான் தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். கிணத்துல வந்து மீன் வளர்த்துறோம். அதுக்காக கொஞ்சம் சாப்பாடு போட்டு வரலான்னு கிணத்துக்கு.